மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தை அரசியல் ரீதியாகவும் அரசமைப்பு முறையிலும் தீர்க்க வேண்டுமே தவிர நீதிமன்ற தலையீட்டை கொண்டு தீர்க்கக்கூடாது என உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநருக்கு காலக்கெடு விதித்த விவகாரம் தொடர்பான மனுவை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு கடந்த 27ஆம் தேதி விசாரித்தது. அனைத்து தரப்பு வாதங்களையும் பதிவு செய்த உச்சநீதிமன்றம் இருதரப்பும் ஆகஸ்ட் 12ஆம் தேதிக்குள் வாதங்களை தாக்கல் செய்ய உத்தரவிட்டது. எழுத்துப்பூர்வமான வாதங்களை தாக்கல் செய்ய மாநிலங்களுக்கு சனிக்கிழமை வரை அவகாசம் வழங்கியது. இந்நிலையில் மத்திய அரசின் சார்பில் தாக்கல் செய்த எழுத்துப்பூர்வ பதில் மனுவில் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க ஆளுநர்களுக்கும் குடியரசுத் தலைவருக்கும் காலக்கெடு விதிப்பது அதிகார சமன்பாட்டை சீர்குலைத்து அரசமைப்பை குழப்பத்திற்கு இட்டுச் செல்லும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தை அரசியல் ரீதியாகவும் அரசமைப்பு முறையிலும் தீர்க்க வேண்டுமே தவிர நீதிமன்ற தலையீட்டை கொண்டு தீர்க்கக்கூடாது என்று கூறப்பட்டுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களின் மூலம் இதுவரை சுமார் 30 லட்சம் மனுக்கள் குவிந்த நிலையில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை கோரி 13,72,000த்திற்கும் அதிகமான மனுக்கள் பெறப்பட்டுள்ளன. அரசு துறைகளின் சேவைகளை மக்களின் இல்லங்களுக்கே சென்று வழங்கும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் கடந்த மாதம் 15ஆம் தேதி தொடங்கப்பட்ட நிலையில் நகர்ப்புறங்களில் 13 அரசு துறைகளின் 43 சேவைகளும் ஊரகப் பகுதிகளில் 15 அரசு துறைகளின் 46 சேவைகளும் வழங்கப்படுகின்றன. இதற்கென வாரத்தில் 4 நாட்கள் முகாம்கள் நடைபெறுகின்றன. முகாம்களில் பெறப்படும் விண்ணப்பங்களின் மீது உடனடியாக தீர்வு காணப்பட்டு வருகின்றன. 13 அரசு துறைகள் மூலம் மக்களிடமிருந்து மனுக்கள் பெற்று உரிய பதிவுகளை மேற்கொண்டு அதற்கான ஒப்புகைச் சீட்டு வழங்கப்படுகிறது. மேலும் மகளிர் உரிமைத் தொகை பெற தகுதியுள்ள விடுபட்ட மகளிர் இந்த முகாமில் அதற்கான விண்ணப்பத்தை பெற்று பூர்த்தி செய்து வழங்குகின்றனர். அந்த வகையில் இதுவரை உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட ஒட்டுமொத்த விண்ணப்பங்களின் எண்ணிக்கை 29,88,611 ஆகும். அவற்றில் மகளிர் உரிமைத் தொகை கேட்டு 13,72,679 மனுக்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் அதுகுறித்து பரிசீலனை தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.